இறையேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இந்நாளில் உடன்படிக்கை நம்மை கடவுளோடு இணைக்கின்றதா அல்லது நமக்கு கடவுளுக்குமான பிரிவினையை உருவாக்குகின்றதா என்ற தலைப்பில் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். விவிலியத்தை படித்தோம் என்றால் பல நூறு உடன்படிக்கைகள் நமக்கு தென்படும். அவற்றில் ஒரு ஏழு உடன்படிக்கைகளை நாம் சிந்திக்கவும் அதன் வழியாக நாம் கடவுளோடு இணைந்து என்றும் ஆசி பெறவும் இந்த நாளில் நாம் சிந்திப்போம். அந்த ஏழு உடன்படிக்கைகள் ஆதி பெற்றோரோடு செய்த உடன்படிக்கை, நோவாவோடு செய்த உடன்படிக்கை, ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கை, இஸ்ராயலோடு செய்த உடன்படிக்கை, மோசேயோடு செய்த உடன்படிக்கை, தாவீதோடு செய்த உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை என ஏழு உடன்படிக்கைகள். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பதாவது வார்த்தையை நாம் படித்தோம் என்றால், உலகை படைத்த இறைவன் மனிதனை படைக்கின்ற போது, மனிதனை உருவாக்குகின்ற போது தன் சாயலாக உருவாக்குகின்றார். ஏனெனில் இறைவன் நம்மோடு இணையவும் நாம் இறைவனோடு இணைந்திருக்க விரும்பியதால் தான் மற்ற படைப்புகளை அனைத்தையும் விட மேன்மையான படைப்பாக கடவுளின் சாயலாக நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆதலால் கடவுளோடு நாம் இணைந்திருக்க வேண்டும் என்பதே அவரது விருப்பம். இரண்டாவது நோவாவோடு செய்த உடன்படிக்கை. ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் வார்த்தைகளை படித்தோம் என்றால், பாவத்திற்கு உள்ளான மனிதனை உலகை அழிக்க விரும்பிய இறைவன் நோவாவையும் அவன் குடும்பங்களையும் தேர்ந்து கொள்கிறார். அவர்களை தேர்ந்து கொண்டு ஆசி வழங்குகின்றார். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன் என்கின்றார். மண்ணுலகில் பலுகி பெருகி இந்த பூவுலகை நிரப்புங்கள் என்று ஆசி வழங்குகின்றார். ஆக இறைவன் நாம் எப்படிப்பட்ட பாவிகளாக இருந்தாலும் ஒருபோதும் நம்மை கைவிட விரும்புவதில்லை. மாறாக நமக்கு பாவ மன்னிப்பை தந்து நம்மை அவரோடு இணைக்கவே விரும்புகிறார் என்பது இந்த நோவாவின் உடன்படிக்கை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. மூன்றாவதாக ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கை. ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரமும் பதிமூன்றாம் அதிகாரத்தையும் படித்தோம் என்றால் மிக தெளிவாக சொல்லப்படும். நீ என் கட்டளைகளை என் வார்த்தைக்கு செவிசாய்த்தால் உன் இனம் பெரிய இனமாக்கப்படும். உன் சந்ததியினரை கடல் மணல்களை விட கடல் மணல்களை விட வானத்து நட்சத்திரங்களை விட எண்ணிக்கையில் அதிகமாக்குவேன் என்கின்றார். ஆக நம்மோடு இணைய விரும்புகின்ற இறைவன், நம்மை அவரை இணைத்துக் கொள்ள விரும்புகின்ற இறைவன் நமக்கு எப்போதும் ஆசீரும் அருளும் தருகின்றார். நாம் அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செவிசாய்த்து அவரது வார்த்தையின்படி வாழ முயற்சித்தோம் என்றார். நான்காவது உடன்படிக்கை இஸ்ராயலோடும் அல்லது பாலஸ்தீனர்களோடும் செய்த உடன்படிக்கை. இந்த உலகில் நம்மை படைத்த இறைவன், நமக்கு அனைத்து வகையான சுதந்திரத்தையும் தந்த இறைவன், நாம் மனம் போன போக்கில் வாழ்ந்தமையால், உலக போக்கில் வாழ்ந்தமையால் அழிவுக்கு உள்ளாகின்ற போது, மகனே மகளே, பாவ நிலையிலிருந்து திரும்பி வா, நான் உன்னை மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று இன்றும் அன்றும் முதல் இன்று வரை நமக்கு பாவ மன்னிப்பை தந்து நம்மை அவரோடு இணைக்க விரும்புகின்றார். ஐந்தாவது மோசேயோடு செய்த உடன்படிக்கை. உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தை படித்தோம் என்றால், கடவுளுக்கு கீழ்ப்படிந்தால் உன்னை பெரிய நிலைக்கு உயர்த்துவேன் என்கின்றார். யாத்ராகமம் இருபதாம் அதிகாரத்தை படித்தோம் என்றால், நம்மை உருவாக்கிய படைத்த இறைவன் நம்மை மேன்மைமிக்க மக்களாக மாற்றுவதற்காகவும் கடவுளுக்கும் நமக்குமான உறவை மேம்படுத்துவதற்காகவும் நாம் மாண்புள்ளவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக, மன்னிக்கக்கூடியவர்களாக, நம்பிக்கைக்குரிய மனிதர்களாக வாழ்வதற்கு சிறந்த தலை சிறந்த உலகில் தலை சிறந்த பத்து கட்டளைகளை மோசே வழியாக தந்து நம்மை அவரோடு இணைக்க விரும்புகின்றார். ஆறாவது உடன்படிக்கை தாவீதோடு செய்த உடன்படிக்கை. இரண்டாம் சாமுவேல் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டு முதல் பதினாறாவது வார்த்தை படித்தோம் என்றால் மிக தெளிவாக சொல்லப்படும், உன் குடும்பமும் உன் அரசும் நிலைத்திருக்கும் என்கின்றார். கடவுளின் வார்த்தையின்படி வாழ்ந்தால், கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால், கடவுளின் வார்த்தையை வாழ்வாக்கினால் தாவீது அரசருக்கு கொடுத்த வாக்குறுதி நமக்கும் கொடுக்கப்படும், நாம் கடவுளோடு இணைந்திருப்போம் என்பதற்காக. ஏழாவது உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை. எரேமியா புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வார்த்தை இவ்வாறு சொல்கின்றது, நான் உங்களின் கடவுளாகவும் நீங்கள் என் மக்களாகவும் இருப்பீர்கள் என்று. ஆம், நம்மை படைத்த இறைவன், நம்மை ஒருபோதும் விலக்கிவிட விரும்பாத இறைவன், நம்மை பாவ வழியிலிருந்து திரும்பி வா என்று அழைக்கின்ற இறைவன் நம் கடவுளாகவும் நாம் அவரது மக்களாகவும் இருக்கவே விரும்புகின்றார். நான் உங்கள் பாவங்களை மன்னிப்பேன் அது மிக தெளிவாக உபாகமம் முப்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்தாவது வார்த்தை படித்தோம் என்றால் மிக தெளிவாக சொல்லப்படும். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வார்த்தை சொல்கின்றது, நீங்கள் என்னோடு இணைந்திருக்க விரும்பினால், நீங்கள் என் சாயலாக இருப்பீர்கள் என்பதை உலகுக்கு தெரிவிக்க விரும்பினால் உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும் என்கின்றார். ஆக இறைவனின் பிள்ளைகளாகவும் கிறிஸ்தவர்களாகவும் கடவுளின் சாயலாகவும் படைக்கப்பட்ட நாம் இந்த பூ உலகில் வாழ்கின்ற போது நமது வாழ்வின் நெறி சிறந்திருக்க நாம் நம்மை தயாரித்துக்கின்ற போது நாம் கடவுளோடு இணைந்திருப்போம். லூக்காஸ் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்றாவது வார்த்தைகள் சொல்கின்றது, அவரது ஆட்சிக்கு முடிவு இராது என்று. ஆம், ஆதி முதல் இன்று வரை கடவுளின் ஆட்சிக்கு முடிவே இல்லை. மனிதர்கள் பலரும் தோன்றி மறைந்து போனாலும், பல மனிதர்கள் கிறிஸ்தவத்திற்கு எதிராக எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாலும் கிறிஸ்தவத்திற்கு எப்போதும் முடிவு இல்லை. அதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக இந்த புதிய உடன்படிக்கையை நாம் நமதாக்கிக் கொள்ள இறைவன் விரும்புகின்றார். ஆதலால் தான் இன்றைய காலகட்டங்களில் திருவருட்சாதனங்கள் வழியாக எப்போதும் இறைவன் நம்மோடு இணைய விரும்புகின்றார். ஞானஸ்நானத்தின் வழியாக, நற்கருணை வழியாக, பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக, உறுதி பூசுதல் வழியாக, திருமணத்தின் வழியாக, குருத்துவத்தின் வழியாக, நோயில் பூசுதல் வழியாக நம்மோடு இணைந்திருக்க விரும்புகின்ற இறைவன் ஒவ்வொரு நாளும் நற்கருணை பலி வழியாக நம்மை இணைய அழைக்கின்றார். ஆக இந்த தவக்காலம், இந்த அருளின் காலம், ஆட்சியின் காலம், கிருபையின் காலம், மன்னிப்பின் காலம், ஆசீரின் காலம், கடவுளோடு இணைய விரும்புகின்ற நாம் நம்முடைய நிலையை உணர்ந்தவர்களாக, நம்மை சுய ஆய்வு செய்தவர்களாக நாம் பாவத்தை விட்டுவிட்டு பாவ நிலையை விட்டுவிட்டு நமது வாழ்வின் நெறியை சிறந்தவர்கள் சிறந்த நிலையில் மாற்றி கடவுளுக்கு உகந்த வாழ்வை வாழ்வாக்குகின்ற போது இறைவன் நம்மோடு இருப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், நமக்கு தேவையான வளங்களை தருவார், நம்மை மேன்மைப்படுத்துவார். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை அரவணைக்க தயாராக இருக்கின்றார். ஆக சிலுவை பாடுகளை தியானிக்கின்றோம், தவம் இருக்கின்றோம், இறை வார்த்தையை படிக்கின்றோம் என்று இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் மட்டும் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அது இறைவன் நமக்கு தரும் கொடையாக ஏற்று எல்லா நாளும் இறைவனின் நாள், எல்லா நாளும் இறை புத்தகத்தை படிக்கும் நாள், எல்லா நாளும் விவிலிய வார்த்தையின்படி வாழும் நாளாக மாற்றுகின்ற போது நாம் கடவுளோடு கடவுளின் உடன்படிக்கையின் வழியாக இணைய நம்மை நாம் தயார் செய்வோம். இறைவன் நம்மையும் நம் உறவுகளையும் ஆசீர்வதிக்கட்டும்.